வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழக்கிறது. நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதி வழியாக பாகிஸ்தானை நோக்கி சென்று செயலிழக்கும். இதனால படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெய்வதும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்வதும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நேற்றைக்கு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் எதிர்பார்த்த நிலையில இருபத்தாறு சென்டிமீட்டர் அவலாஞ்சியில பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு அது பதினைந்தாக குறைந்து நாளை பத்து எட்டு என்று குறைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை சற்று பின்வாங்கிவிடும். இதனிடையே வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது தமிழ்நாட்டு இலங்கை கரைக்கு அப்பால் வளிமண்டலத்துல. இதனால ஆகஸ்ட் முதல் வாரத்துல மாலை இரவு இடிமழை பொழிவு ஏற்பட போகிறது. இது தொடர்பாக விரிவான அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுக.